அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் தேசிய தலைவர்கள் வரிசையில் பூபேந்திர விஜயம் என்ற தலைப்பில் அமைந்த கவிதை. இக்கவிதை சுவாமி விவேகானந்தரின் சகோதரரும் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டவருமான பூபேந்திரரை போற்றி பாடியது. விஜயம் என்றால் வருகை என்று பொருள். பாபேந்திரியம் செருத்த எங்கள் விவேகானந்த பரமன் ஞான ரூபேந்திரன் தனக்கு பின் வந்தோன் விண்ணவர் தம் உலகை ஆள் பிரதாபேந்திரன் கோபம் உறினும் அதற்கு அஞ்சி அறம் தவிர்கிலாதான் பூபேந்திர பெயரோன் பாரத நாட்டிற்கு அடிமை பூண்டு வாழ்வோன். இந்த கவிதை பூபேந்திரரை பற்றிய கவிதை. மொத்தம் எட்டு வரிகள் இருக்கிற இந்த கவிதையில் நம்ம முதல்ல கடைசி இரண்டு வரியை பார்க்குறோம் பாருங்கள். பூபேந்திரர் என்ற பெயர் கொண்டவர் இந்த பாரத தேசத்திற்கே தன்னை ஒப்பு கொடுத்தவர், இந்த தேசத்தின் நலனுக்காக தன் வாழ்வை தியாகம் செய்தவர். அப்படிப்பட்ட இந்த பூபேந்திர பெயரை கொண்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விவேகானந்தரோட தம்பி. அப்போ விவேகானந்தரை பற்றி எப்படி எழுதுகிறார் பாருங்க பாரதி. மனிதர்களை தீய வழியில் இழுத்துச் செல்வது இந்த மெய்வாய் கண் மூக்கு செவி என்கிற ஐந்து புலன்கள். இந்த ஐந்து புலன்கள் தீய வழியில் இழுத்து சென்றால் அது பாவப்பதிவாகத்தானே பதியும். அப்படிப்பட்ட பாவச் செயல்களை செய்ய தூண்டுகிற இந்த ஐந்து இந்திரியங்களையும் அடக்கிய ஆண்டவர் எங்கள் விவேகானந்தர். அவர் எப்படிப்பட்டவர்? ஞானமே வடிவானவர், தெய்வ புருஷன். இத்தகைய மேன்மையுடைய விவேகானந்தருக்கு பிறகு தம்பியாக பிறந்தவர் இந்த பூபேந்திரன் என்பவர். அது மட்டுமல்ல, இந்த பூபேந்திரனின் தன்மை எப்படிப்பட்டது என்றால், தேவர்கள் உலகத்தை ஆள்கின்ற அந்த தேவேந்திரனுக்கு கோபம் வந்தாலும் அந்த கோபத்திற்காக பயந்து அறநெறி தவறி ஒரு நாளும் நடக்க மாட்டார். நம்ம இந்த ஹரிச்சந்திரன் கதை படிச்சிருப்போம்ல, எவ்வளவோ துன்பங்கள் கொடுத்தாலும் நான் சத்தியம் பேசுவது என்ற விரதத்திலிருந்து வழுவ மாட்டேன் என்று ஹரிச்சந்திரன் உறுதியாக நின்றது போல இந்த பூபேந்திரன் தேவர்களின் தலைவனான தேவேந்திரனது கோபத்துக்கு அஞ்சி கூட அறநெறியிலிருந்து விலகி நடக்க மாட்டார். அத்தகைய உயர்ந்த அறநெறியை நாமும் போற்றி வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி.